பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில kanni rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். இப்ப பாத்தீங்கன்னா 2025 karthigaimaadhapalangal எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக நம்ம பார்க்க போறோங்க. அந்த வகையில இப்ப karthigaimaadham அப்படின்னாலே மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த மாதம் karthigaimaadham. ஏன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்துல 8ஆம் இடத்துல இருந்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. அதுலயும் மிக மிக சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா திருவண்ணாமலை தீபம். karthigaimaadhamனாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரக்கூடியது தீபம் தான். அப்போ திருவண்ணாமலை தீபம் அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் பரணி தீபம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல ஏத்துறது உண்டுங்க. இந்த பரணி தீபம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்மளோட முன்னோர்கள் பித்ருக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் அதே போல குடும்பத்தின் மகிழ்ச்சி, சுபிக்ஷம், செல்வாக்கு, வசதி, லக்ஷ்மி கடாட்சம் போன்ற அனைத்து விஷயங்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த தீபம் ஏத்துறது, ஏற்றி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குதுங்க. அப்போ இந்த karthigaimaadhaத்துல இந்த karthigai தீபம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொண்டாடப்பட வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான நிகழ்வாக இது இருக்குது. அதுலயும் குறிப்பா திருவண்ணாமலை தீபத்தை பாக்குறது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய புண்ணிய பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறதும், அதே போல முன்னோர்கள் சாப நிவர்த்தி சரியாகும் அப்படிங்கிறதும், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தின் மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேண்டுதலோடு இந்த திருவண்ணாமலை தீபம் கிரிவலம் சென்று பார்க்கையில அது அற்புதமாக உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாருக்கும் அருள்பாலித்து உங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நீங்க என்ன நோக்கம் என்ன எண்ணத்திற்காக சென்றீங்களோ அந்த விஷயம் நடைபெறுவதற்கான அருள்பாலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் அப்படிங்கிறது வந்து இந்த திருவண்ணாமலை தீபம் இந்த karthigaimaadhaத்துல வரக்கூடிய மிகப்பெரிய சிறப்பாக இருக்குதுங்க. அன்பு சொந்தமான kanni rasi அன்பர்களே, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க, தன்னுடைய கடமையில மட்டும் ரொம்பவுமே கவனமா இருக்கக்கூடியவங்க. ஒரு நாளும் குடும்பத்தை வந்து விட்டு கொடுக்காதவங்க. குடும்பத்துல இருக்கவங்க என்னதான் தப்பு பண்ணாலும் சரி, அந்த தப்பை சரி பண்றதுக்கு இந்த வீட்டுல கன்னிராசிக்காரங்க சின்ன பிள்ளையாக இருந்தாலும் சரி முன்னாடி நின்று பெரிய பிள்ளைகளை விட மேல தன்னுடைய குடும்ப பொறுப்பை தலையில சுமக்கக்கூடியவங்க. குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரே முகம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கன்னிராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துல இருந்து முடிவெடுக்கிறதுல இருந்து பெரிய பெரிய விஷயம் வரைக்கும், பெரிய பெரிய சுப நிகழ்ச்சிகள் நடத்துற வரைக்கும் கன்னிராசி தான் பொறுப்பேற்றுப்பாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் தன் வீட்டில் இருக்கவங்க வந்து பொறுப்பா நம்ம கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடியே தானா முன் வந்து எங்க போனா என்ன நடக்கும், யார்கிட்ட போனா இது முடியும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா விஷயத்தையுமே அழகா குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய பொறுப்பை சரிவர பார்க்கக்கூடிய இந்த கன்னிராசிக்காரங்க தன்னை வந்துட்டு அவங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, தன் குடும்பத்துல தன் மேல அக்கறையே வைக்கலனாலும் பரவாயில்ல, என் குடும்பம் நான் பார்த்துப்பேன், இதுதான் வந்துட்டு கன்னியுடைய குணம். இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு இந்த karthigaimaadham அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு நல்ல மாதமா இருக்க போகுதுங்க. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் வெளியே சொல்ல முடியாத கஷ்டம், பார்க்கறதுக்கு என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி வெளியே காட்டிக்கிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள வெளியே சொல்ல முடியாத வேதனைகள், அது கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்குங்கிறத வந்து கண்டிப்பா உணர முடியுங்க. இது உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா பதிவிடுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவங்க. ஆனா தன்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கைக்காக பயம் அப்படிங்கிறது தினம் தினம் தொடருங்க. இது எப்படி ஆயிடுச்சே, அது அப்படி ஆயிடுச்சு, இது எப்படி முடிக்கிறது, அது ஏன் அப்படி நடந்துச்சு, இப்படி ஓவர் திங்கிங். ஆனா புதன் பகவானை ராசி அதிபதியாக வச்சிருக்கிறதுனால என்னவோ தெரியல, பயங்கரமான பிளானிங் பர்சன் நீங்க. சின்ன விஷயத்தை கூட அழகா பிளான் பண்ணி முடிக்கக்கூடியவங்க. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாருக்காக இருந்தாலும் ஒரு உதவின்னு வந்துட்டா கரெக்டா பண்ணி கொடுப்பீங்க. இப்போ இந்த karthigaimaadham அப்படிங்கிறது kanni ராசிக்கு யோகமான மாதமா இருக்குன்னு நான் சொல்றேன். அது எப்படிங்க? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 3 யோகம் இருக்குங்க. அதாவது சூரிய பகவானாலேயே 2 யோகம் உருவாகி இருக்கு, குரு பகவானால ஒரு யோகமும் இருக்கு. இந்த 3 யோகங்களுடைய அமைப்பின் காரணமாகவும் சில கிரகங்களுடைய அமைப்பின் காரணமாகவும் சில கிரக நிலையோட மாற்றத்தின் காரணமாகவும் kanni ராசிக்கு karthigaimaadham அப்படிங்கிறது யோகத்தை அள்ளி தரக்கூடிய மாதமா இருக்குங்க. அது என்னன்னு தெளிவா பார்க்கலாங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்துடைய வழிபாடு உகந்த நாள்னு நம்ம பேசுவோம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வந்து உகந்த காலகட்டமா இருக்குதுங்க. அப்படி பாக்குறப்போ இந்த karthigaimaadham அப்படின்னா அந்த கார்த்திகேயனுக்கு உரிய மாதமா இருக்கு, புரியுதுங்களா?
அவரை நீங்க இந்த மாதத்துல எப்படி வழிபாடு செய்யணும், அதற்கான பரிகாரத்தோடு நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாங்க. இந்த karthigaimaadham முழுக்கவே விரதம் இருக்கிறது சிறப்பு தான். இல்ல நான் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்துட்டு முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு எல்லாம் பூஜைகள் செய்து முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி அமர்ந்துட்டு தீபம் ஏற்றி ஒரு தட்டுல வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய பிரசாதம் இருக்கு இல்லைங்களா, விபூதி, அந்த விபூதியால ஓம் நமோ குமாராய நம இந்த மந்திரத்தை எழுதிக்கோங்க. 108 முறை நல்ல வந்து அமைதியான சூழல்ல கடவுளை மட்டுமே நினைச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கணுங்க. அந்த சமயத்துல எதுவுமே உங்களுக்கு வந்து நினப்புக்கு வரக்கூடாது. அதே போல முருகன் கிட்ட வந்துட்டு முருகப்பெருமான வழிபாடு தான் செய்யணுமே தவிர்த்து அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு கோரிக்கையுமே வைக்கக்கூடாதுங்க. அப்புறம் வந்து ஓம் நமோ குமாராய நம அப்படிங்கிறத 108 முறை சொல்றப்போ இந்த குழந்தைங்க வந்து வரி வரியா புக்ல படிப்பாங்க இல்லையா, கை வச்சு கை வச்சு, அதே போல 108 முறை சொல்லும் பொழுது ஓம் நமோ குமாராய நமன்னு சொல்லிட்டு உங்களுடைய வலது கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல்ல வந்து அந்த மந்திரத்துக்கு கீழே வந்துட்டு இப்படி போயிட்டு போயிட்டு வரணும். இதனாலதான் உங்களுடைய கவனச்சிதறல் இல்லாம கடவுள்கிட்ட மட்டுமே உங்க மனசு வந்துட்டு உட்படும். இந்த வழிபாட்டின் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் தெரியுமா? துன்பம் இல்லாத, துயரம் இல்லாத முத்தான வாழ்க்கைய அந்த முத்துக்குமரன் அருளிடுவார். துன்பம் மட்டும்தான் விலகுமா? இல்லையா? இல்லைங்க. உங்களுடைய தலைவிதியே மாற்றக்கூடிய அளவுக்கு பலன் வாய்ந்தது இந்த பரிகாரம். ஓகேங்களா? முருகன் நினைக்க உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தடம் தெரியாமல் மறைந்து போகும். போராடி வெற்றி பெறக்கூடியவராக இருந்தாலும் தன்னுடைய பக்தர்களுக்கு போராட்டம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கிறதுக்கு தான் இவர் வந்துட்டு அருள் பாலிக்கிறார். சோ இப்படிப்பட்ட நிலையில உங்களால முடிஞ்சதுன்னா இந்த karthigaimaadhaத்துல பழனி மலையில வீற்றிருக்கக்கூடிய தண்டாயுத பாணியை ஒரு முறை பார்த்துட்டு வாங்க. நீங்க படியேறி போக கூட வேண்டாங்க, அட்லீஸ்ட் நீங்க வந்து ஏதாவது விஞ்சில் அந்த மாதிரி கூட போயிட்டு வாங்க. நீங்க படியேறி போனா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாம போகும். தலை வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பு வந்து பார்த்திருப்பீங்க, கதவை தட்டும் karthigaimaadhaத்துல வேஷி யோகம்னு போட்டிருக்கோம். அம்மா இது என்ன புதுசா ஒரு யோகமா இருக்கு, பாக்குறதுக்கு பேர் வேற ஒரு மாதிரி இருக்கு, என்னம்மா இது அப்படின்னு இப்ப யோசிப்பீங்க. நவ கிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு நவம்பர் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆவாருங்க இல்லைங்களா? ஒரு மாத காலம், அதாவது டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் வந்து விருச்சக ராசியில தான் பயணம் பண்ண போறார். இதனால ஒரு யோகம் உருவாகி இருக்கு. ஆல்ரெடி அதே விருச்சக ராசியில தான் புதன் பகவான் இருப்பாருங்க. இப்போ புதன் பகவானும் சூரிய பகவானும் இணையறதுனால புதாதிய ராஜயோகம் உருவாகி இருக்கு. இந்த யோகங்களின் அடிப்படையில kanni ராசிக்கு தொழில், ஆரோக்கியம், உறவுகள் மற்றும் ஆற்றல், அதிர்ஷ்டம் இதெல்லாம் வந்து எப்படி கை கொடுக்க போகுதுங்க, அதை தெளிவா பார்க்கலாமா? ஸ்ரீ மங்களகரமான விசுவா வசு வருடம் நவம்பர் 17ஆம் தேதி திங்கட்கிழமை karthigaimaadham தொடங்குச்சுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களுடைய சஞ்சாரத்தை ஆராய்ந்து பார்க்கிறப்போ ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் பகவான் 3ஆம் இடத்துல வக்ர நிலையில இருக்காரு. அடுத்து ராசிக்கு 2ஆம் இடத்துல தனக்காரகன், குடும்பத்தை அமைச்சு கொடுக்க கூடியவன், குடும்பத்துல மகிழ்ச்சியை தீர்மானிப்பவன் ஆட்சி பெற்று அற்புதமா இருக்காருங்க. இது ஒண்ணு போதுங்க நமக்கு. அடுத்து 3ஆம் இடத்துல ராசிநாதனோட யார் யாரெல்லாம் சேர்ந்திருக்காங்க அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவானோட சேர்ந்து சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார். 12க்குரிய சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார். புதனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். 3 கிரகங்களின் கூட்டமைப்பு அப்படிங்கிறது 3ஆம் இடத்துல செயல்படுது. சரி, உங்களுடைய ராசிக்கு ராகு கேது எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்காரு, 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, அடுத்து 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. அவர் கண்டக சனியின் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர், வக்ரம் பெற்ற நிலையில இருக்காருங்க. இப்ப ஆக மொத்தத்துல இவ்வளவு விஷயம் நடந்தாலும் குரு பகவான் கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கிறார். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு அவர் 4 7க்கு உடையவராகவும் இருக்கிறாருங்க. உச்சம் பெற்று அமர்ந்த குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் கிடைக்குது அப்படின்னா 3ஆம் இடத்துல அவருடைய பார்வை விழுகுது. அடுத்து உங்க ராசிக்கு 5ஆம் இடம், அடுத்து 7ஆம் இடம், இப்படிப்பட்ட இடங்களை பார்க்கிறார். அப்போ இந்த குரு பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்குது. அதே நேரத்துல உங்களுடைய ராசிநாதன் யார் கூட சேர்ந்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய், தைரியம், தன்னம்பிக்கை, எதையும் ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு முன்னோக்கி கொண்டு போகக்கூடிய, எதையும் முன்னெடுத்து செல்லக்கூடிய, வேகமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்புடையவரோடு சேர்ந்து கை கோர்த்து நிற்கிறாருங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் karthigai நட்சத்திரம் வருங்க, அதுவே சிறப்பு தான். அதுவே karthigaimaadhaத்துல இந்த karthigai நட்சத்திரம் வரதுங்கிறது இன்னும் சிறப்பான விஷயம். அதாவது தனிச்சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாங்க. இதை வந்து நம்ம திருக்கணிதத்துல என்ன சொல்லுவோம்னாக்கா திருக்கார்த்திகைன்னு சொல்லுவோம். இந்த சிறப்பு வாய்ந்த karthigai யோகத்துல வேசி யோகம்னு சொன்னேன் இல்லைங்களா? அதாவது இந்த மாதத்துல சூரியன் அவர் இருக்கக்கூடிய வீட்டில இருந்து 2ஆம் வீட்டுல சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய விஷயத்த அதைத்தான் நம்ம வந்து வேஷி யோகம் அப்படின்னு சொல்லுவோங்க. இந்த வேஷ யோகம் அப்படிங்கிறது நமது ஆன்மாவை குறிக்கக்கூடிய சூரியனால உருவாக்கப்பட்டது. இந்த யோகம் எப்படி பலன் கொடுக்கும்னா, ஒருத்தருடைய ஜனனகால ஜாதக கட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் இருக்கக்கூடிய ராசிக்கு அடுத்த ராசியான 2, இரண்டாம் வீட்டுல சந்திரன், ராகு, கேது இந்த 3 கிரகங்களை தவிர்த்து மற்ற கிரகங்கள் தனியாக இருந்தாலும் சரி, இல்ல ஒட்டுமொத்த கிரகங்களுடைய கூட்டணியில இருந்தாலும் சரி, அந்த ஜாதகக்காரருக்கு இந்த வேஷ யோகம் பலித்தமாகும். அப்படி பாக்குறப்போ kanni ராசிக்கு இந்த வேஷ யோகத்துடைய பலன் உண்டுங்க.
அதாவது இந்த வேஷ யோகத்தினால எந்த மாதிரி பலன்னு பாத்தீங்கன்னா, இந்த யோகத்துடைய பலன் காரணமா எந்த ஒரு விஷயத்தையுமே மிகச்சரியாக திட்டமிட்டு அதற்கு உண்டான பணிகளை செய்து வெற்றி பெறக்கூடிய அம்சம் தான் இந்த யோகத்துடைய பலன். இந்த யோகமான காலகட்டத்துல முருகப்பெருமான மறந்துடாதீங்க. திருக்கார்த்திகை நாள் அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யறதோட விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா என்ன நினைக்கிறீங்களோ அடுத்த கார்த்திகை திருநாளுக்குள்ள உங்களுக்கு நடக்குங்க. அதாவது பெரிய வேண்டுதல், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி பெரிய பெரிய வேண்டுதல்கள் ரொம்ப குறுகிய கால வேண்டுதலாக இருந்ததுன்னா கூட உடனடியா நடக்குங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது இந்த karthigaimaadhaத்துடைய சிறப்பு என்ன, இந்த மாதத்துல எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும், இந்த மாதத்துடைய சிறப்பு என்ன, இந்த மாதத்துல எந்த மாதிரியான யோகம் இருக்கு, அந்த யோகம் எதனால உருவாகுது, இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்னு பார்த்திருக்கோம். இப்போ kanni ராசிக்கான பொது பலன்களை பார்க்கலாங்க. kanni ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே முன்னேற்றம் உங்களை தேடி வரும். அதாவது உங்களுக்கு முழுசா முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு வாய்ப்புகள் உங்க வீடு தேடி வந்து கதவை தட்டுங்க. வேலைக்கு நீங்க அப்ளை பண்ணியிருக்கலாம், வேலை அமையும். அரசாங்க உத்தியோகத்துக்கு பரீட்சை எழுதியிருக்கலாம், அந்த ரிசல்ட் வந்து பாசிட்டிவா வரும். ஓகேங்களா? உங்களை தேடி வேலை வரும். உங்க கைவிட்டு போன வாய்ப்புகள் கூட திரும்ப உங்க கைக்கு வரும். அதே போல 4 பேர் மத்தியில உங்களுடைய பெயர் உயர்ந்து நிற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், சூழல்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதை வந்து கரெக்டா பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்குங்க. ஏன்னா kanni ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்லெஸ் இருக்கு, அதனாலதான் சொல்றேங்க பயன்படுத்துங்க அப்படின்னு. குறிப்பா நீங்க விஐபிகளாக வலம் வரக்கூடிய காலகட்டம். ஒரே வரியில சொல்லணும்னாக்கா இந்த மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டமான மாதமா இருக்கு. kanni ராசிக்காரங்களே வேலையில சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. செய்யக்கூடிய வேலையில சுத்தமும் நேர்மையும் கலந்திருக்கிறதுனால நீங்க வெற்றி நிலையை நாட்ட போறீங்க. இதனால நல்லதே நடக்கும், தொடர்ந்து நல்லது மட்டும் தான் நடக்கும். சுப நிகழ்ச்சிகளை என்ன நினைக்கிறீங்களோ, அதாவது kanni ராசியை பொறுத்த வரைக்கும் களங்கம் இல்லாத மனசும் களங்கம் இல்லாத புத்திக்கும் உரியவங்க. சோ இந்த களங்கம் இல்லாத புத்தியும் களங்கம் இல்லாத மனசுக்கும் சேர்ந்த மாதிரி என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். வியாபாரம் செய்றீங்களா, வியாபாரத்துல அதிக லாபம் இருக்கும். அதுல கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி kanni ராசிக்கு ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, யாரையும் நம்ப கூடாது. யாரா வேணா இருக்கட்டும், யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது, யாரையும் நம்ப கூடாது. அப்படி அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு kanni ஒரு இடத்துல நினைச்சிட்டீங்க அப்படின்னா முடிவு பண்ணிக்கோங்க, அது வந்து நமக்கு தோல்வி அப்படின்னு. அது வந்து kanni ராசிக்கு எப்பவுமே செட் ஆகாதுங்க. நீங்க மத்தவங்களுக்கு வந்து நம்பிக்கைக்குரியவங்களா இருக்கலாம், உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க அப்படிங்கிறது யாருமே இல்லைங்க. இனி பிறக்கவும் மாட்டாங்க. கடவுளையும் உங்களையும் தவிர்த்து எதுவுமே சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா தான் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா உங்களை விட உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்கவே நல்லது நடக்கும். வேலைக்கு போறவங்களா இருங்க, வீட்டு நிர்வாகம் பண்றவங்களா இருங்க, இல்ல தொழில் செய்யறவங்களா இருங்க, யாரா வேணாலும் இருங்க, பெண்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதம்ங்க. அதாவது இது நடக்கும் அது நடக்கும், ஆடை ஆபரணம் சேரும், இதெல்லாம் எதுவுமே சொல்லுங்க. பொதுவா நீங்க வச்சுக்கோங்க, நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதா தான் நடக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். இப்ப kanni ராசிக்கு வந்து பொதுவான வழிபாடு என்னன்னா, தினம் தினம் விநாயக பெருமானை, அதாவது விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபாடு செய்ய உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்து போகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கவனம் செலுத்துறீங்க அப்படின்னா தேர்வுகளை வெற்றி கிடைக்கும். அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடியவங்க தனியார் துறையா இருக்கட்டும் அரசாங்க துறையா இருக்கட்டும் சிறப்பான மாதமா இருக்கும். அனுகூலத்தை அள்ளித்தரக்கூடிய மாதமா இருக்கும். தொழில் வியாபாரத்துல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய kanni rasiக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். அரசு வழிகள்ல ஆதாயம் கிடைக்க பெறுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளை ஏத்துப்பாங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். உடன்பிறப்புகள் வகையில ஆதரவு கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. தடைகள் தாமதங்கள் இல்லாத நிலையான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை kanni rasiக்கு இந்த karthigaimaadham காத்துட்டு இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். வாழ்க்கையில வளம் சேர்ந்துகிட்டே இருக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் kanni rasiக்கு மனசுக்கு நிறைவை கொடுக்கக்கூடிய விதத்துல பலன்கள் அமைஞ்சிருக்குங்க. இப்ப நம்ம விரிவான நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. kanni rasiயை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் உங்களுக்கு சூரியனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் புதன் பகவானை ராசி நாதனாகவும் கொண்ட இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு சாதிக்கும் திறமை கொண்ட உங்களுக்கு இந்த karthigaimaadham அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. சூரியனால இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில தடைபட்டிருந்த வேலைகள் கடகடன நடக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். கடந்த கால நெருக்கடிகள் விலகும். உத்தியோகத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். திட்டம் போட்டு வேலைகளை ஒவ்வொன்னா நடத்திக்க போறீங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். ராகு பகவானால புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அவர்களாலையும் ஆதாயம் உண்டு. ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்பட போகுது. உடல்நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் நீங்க போகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கமான சூழல் உருவாக போகுது. அடுத்து கேது பகவானுடைய சஞ்சரிப்பினால வாழ்க்கையில ஒரு சில புதிய அனுபவங்கள் கிடைக்க பெறுவீங்க. சுக்கிரனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேருங்க. புதுசா வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. விவசாயிகளுக்கு மாதத்துடைய முற்பகுதியில யோகமான காலகட்டமா இருக்க போகுது. சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் அந்த சங்கடங்கள் சரியாகும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கவனமாக செயல்படுவது அவசியமாக பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல 23, 28, டிசம்பர்ல 1, 5, 10, 14 இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது உலகளந்த பெருமாளை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வடம் உண்டாகும். அடுத்ததா அஸ்த நட்சத்திரம். எந்த வேலை ஆனாலும் சரிங்க, அதுல வெற்றி அடையணும். இதுதான் உங்களுடைய குணம். உங்களுக்கு இந்த karthigaimaadham அப்படிங்கிறது யோகமான காலமா பிறந்திருக்கு. சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை எல்லாமே இல்லாம செய்யறாருங்க. உடல்நிலையில் இருந்த சங்கடங்களை விலக்கி கொடுக்கிறார். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளை நீக்கிறாருங்க. வழக்குகள் சாதகமாக இருக்கும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். எதிர்பார்த்த மாற்றத்தை அடைய போறீங்க. சூரிய பகவான் உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக மாத்துறாருங்க. திட்டமிட்டு இருந்த வேலைகள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வயது முதிர்ச்சியின் காரணமாக நோய் நொடிக்கு ஆளாகி இருந்தாலும் அதிலிருந்து விடுபட போறீங்க. வாழ்க்கை துணையாலும் சரி நண்பர்களாலும் சரி உங்க வேலை கடகடன்னு நடக்கும். அதுவே தொழில் ரீதியா கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு மாதத்துடைய முற்பகுதியில சாதகமான காலகட்டமா இருக்கும். பிற்பகுதியில கொஞ்சம் கவனமா இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மாதம் முழுவதுமே படிப்புல முழு கவனம் செலுத்துவது அவசியம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல 23, 29, டிசம்பர்ல 2, 5, 11, 14 இந்த நாட்களை சுபகாரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஈஸ்வரரை வழிபாடு செய்ய அனைத்து விதங்களிலுமே வெற்றிகள் உண்டாகும். அதுக்கப்புறம் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் தைரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கும் உங்களுக்கு karthigaimaadham அப்படிங்கிறது முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்குங்க. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் நீங்க மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே லாபமாக மாத்துறார். முடங்கி கிடந்த தொழில்கள் எல்லாமே மீண்டுமே இயங்க வைக்கிறாருங்க. வியாபாரத்துல லாபத்தை அதிகரிக்கிறார். எதிர்பார்த்த வரவை கொடுக்கிறார். உங்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகளை விலக்கி கொடுக்கிறார். மாதத்துடைய பிற்பகுதியிலேயே செவ்வாய் வக்ரமானதாலும் மாதம் முழுவதுமே சூரியன் சனி பகவான் நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கிறாங்க. டிசம்பர் 3 முதல் சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாய் இருக்கிறதுனால வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடங்கள்ல பணியாளர்கள் மத்தியில உங்களுடைய செல்வாக்கு உயரும். சின்ன நிறுவனங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு விருப்பம் பூர்த்தியாகும். ஊதிய உயர்வு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்குங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். ஒரு சிலருக்கு புதுசா சொத்து சேரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல முழு கவனம் செலுத்துவது அவசியம்ங்க. விவசாயிகளுக்கும் சாதகமான காலகட்டம். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்துல 23, 27, டிசம்பர்ல 5, 9, 14 இந்த நாட்களை நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். அதிர்ஷ்டமான நாட்களா இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் இந்த மாதிரி சிறப்பு எல்லாத்தையுமே வைத்து பார்க்கிறப்போ kanni rasiக்கு கவலைகள் இல்லாத அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய மாதமாதான் பிறந்திருக்கு. ஒரே வரியில சொல்லணும்னாக்கா நிதி ரீதியா எந்த ஒரு பாதிப்பும் kanni rasiக்கு இல்ல. போன மாதம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பண பிரச்சனை பெரும் பிரச்சனையா உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா இந்த மாதத்துல எந்த ஒரு நெருக்கடியும் கிடையாது. பொதுப்படியா பார்த்தாலும் சரி, இல்ல நட்சத்திர பலன்களை வச்சு தனித்தனியா பார்த்தாலும் சரி, பண விஷயத்துல பாதிப்பு இல்லை. எல்லா விதங்களையுமே நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தான் உங்களை தேடி வரப்போகுதுங்க.
என்ன நினைக்கிறீங்க? குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், இதெல்லாம் தானே நினைக்கிறீங்க. எந்த துறைகள் இருந்தாலும் சரிங்க, அதாவது கூலி வேலை செய்யறவங்க வந்து கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த karthigaimaadham அப்படிங்கிறது kanni rasiக்கு எள் அளவு கூட குத்தம் குறைகள் தராத மாதமா தான் இருக்கு. 100க்கு 100% சாதகமான மாதமா வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? kanni rasiக்காரங்களே கேர்லெஸ் வேணா, இப்போ அப்புறம்னு தள்ளி வைக்காதீங்க. அப்பப்ப எல்லா வேலையும் பார்த்துக்கோங்க, கெட்டியா பிடிச்சுக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுசா இருக்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வந்த கஷ்டங்கள் கரையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகட்டும். கடவுள் உங்களுக்கு எப்பவுமே துணை வரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.